பத்து வருஷமா சட்ட விரோதமா ஜெயிலுக்குள்ள இருந்த என் மகன் யுவராஜோட சேர்ந்து அனைவருமே கூடிய சீக்கிரம் வெளியில வர போறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நாங்க தெய்வத்தை நம்புறோமோ அதே அளவு உச்ச நீதிமன்றத்து மேலையும் அங்க இருக்கிற நீதியரசர்கள் மேலையும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. சட்ட விரோதமா நடந்த இரண்டு நீதிமன்றங்களும் செஞ்ச கொடூர செயலுக்கு நடுநிலையோட உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கும் நாங்க நம்புறோங்க. பத்து வருஷமா சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் மதிச்சுதான் நாங்க அமைதி காத்துக்கிட்டு இருந்தோம். அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துல எங்களுக்கு வந்து நல்ல நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்குங்க. ஒரே ஒரு நாள் என் புள்ள வெளியில வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துட்டு இருக்கு, நல்ல மனசு உள்ளவங்க வரவேற்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. அதே மனசுல சஞ்சலம் இருக்கிறவங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெடுவான் கேடு நினைப்பான்னு. அதுபோல ஒரு கெட்ட எண்ணம் உள்ளவங்க ரொம்ப பயப்படுறாங்க, என்னென்னவோ பேசுறாங்க. ஆனா உங்க பேச்சுக்கெல்லாம் என் மகன் வெளியில இருந்திருந்தா ஒரு லட்சம் கேள்வி கேட்டாலும் ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு பதில் தருவாரு. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஒரு சிலர் புலம்புற புலம்பல் என்ன அப்படின்னா, என்ன யுவராஜ் சாதிச்சுட்டாரு, மாவீரன்னு சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க கேக்குறத நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, நான் சமுதாய போராளிங்கிறாங்க, சாதிகளை காப்பாத்துறவங்கிறாங்க. அப்படி பெருமையா சொல்லிட்டு திரியறவங்களுக்குள்ளதான் பதட்டமோ பயமோ இருக்குது. இந்த யுவராஜ் என்ன சாதனை படைச்சிட்டாரு, அவரை எல்லா பசங்களும் மாவீரன் மாவீரன் கூப்பிடுறாங்க, அவரை அலெக்சாண்டரா இல்ல நெப்போலியனா இல்ல அவர்களை போல ஏதாவது சாதனை படைச்ச தலைவரா, எதுக்காக அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு ரொம்ப ஒரு கேவலமான பதிலா கேக்குறாங்க. யார் ஒருவர் செய்யற செயல்ல மக்களுக்கு ஈடுபாடு இருக்குதோ அவங்கதான் மத்தவங்களை விட அவங்கள உயர்வா காட்டணும் அப்படிங்கறதுக்காக ஒரு பெயர் வச்சு குறிப்பிட்டு கூப்பிடுவாங்க. அந்த செயலால தான் யுவராஜ மாவீரன்னு பசங்க சொல்றாங்க. இதுல என்ன குற்றத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருத்தருடைய ஆழ் மனசுல இருந்து வர்ற வார்த்தை தான் ஒருத்தரை மதிக்கணும் அப்படின்னு மதிச்சு செய்யறவங்க செயல் தான் அவங்கள உயர்வு காட்டும். அதனாலதான் ஆழ் மனசுல இருந்து அவங்க சொல்ற வார்த்தை அந்த மாவீரன்னு சொல்றாங்க.